கல்லூரி கலை நிகழ்ச்சியில் தளபதியின் எப்போ மாமா ட்ரீட்டு என்ற பாடலை பாடி நடனமாடிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பி அசத்திய மாணவர்கள். தமிழ் சினிமாவிலேயே அதிக ரசிகர்களை வைத்திருப்பவர்தான் thalapathivijay. சிறு குழந்தைகள் முதல் வயதான முதியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி இவருக்கு ரசிகர்களாக இருக்கின்றனர். குறிப்பாக இவருக்கு இளைஞர் படை ரசிகர்கள் அதிகம். இவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அந்த இளைஞர்கள் படை இவருக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இளைஞர்களை அரசியல் பேச வைத்த பெருமையும் தலைவர் விஜயே சேரும். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் தான் இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். முதல் தலைமுறை வாக்காளர்களான மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது எப்போது வரும், தலைவர் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றனர். தற்போது ஏறக்குறைய அனைத்து கல்லூரிகளிலுமே மாணவர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி அசத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு கல்லூரியில் விஜயின் எப்போ மாமா ட்ரீட்டு என்ற பாடலை பாடி நடனமாடிக் கொண்டிருந்த போதே திடீரென தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பி வைப் செய்தனர். அப்போது அங்கிருந்த மாணவர்கள் அனைவருமே உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். மாணவர்களின் இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.